ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், இயேசுவை நாம் எங்கே காணலாம்? அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். ஏசாயா 53வது அதிகாரம் 7வது வசனம். ஜானி என்ற பையன் 6வது வகுப்பு படித்து கொண்டிருந்தான். அவன் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன். அமைதியான சுபாவம் உடையவன். அவன் ஆடைகளும் எளிமையாக இருக்கும். சக மாணவர்கள் அவனை எப்பொழுதுமே கேலி செய்வார்கள். ஆனால் அவன் அதை பொறுத்து கொள்வான். ஒரு நாள் அவனுடைய வகுப்பு மாணவர்களில் ஒருவன் ஒரு புதிய பேனா கொண்டு வந்தான். சில குறும்புக்கார மாணவர்கள் ஜானியை எப்படியாவது ஆசிரியரிடம் மாட்டிவிட வேண்டும் என யோசித்தனர். அந்த புதிய பேனாவை எடுத்து ஜானியின் பையில் போட்டுவிட்டனர். பேனாவின் சொந்தக்கார பையன் ஆசிரியரிடம் பேனாவை காணவில்லை என்று சொன்னான். ஆசிரியர் எல்லா மாணவர்களின் புத்தக பைகளையும் சோதனை செய்தார். ஜானியின் பையில் பேனா கண்டுபிடிக்கப்பட்டது. ஆசிரியர் அவனிடம், ஏன் அடுத்தவன் பேனாவை எடுத்தாய் என்று கேட்டார். ஜானி வாயை திறக்கவே இல்லை. ஆசிரியர் பிரம்பை எடுத்து அவனை நன்றாக அடித்தார். ஜானி ஒன்றும் பேசாமல் அத்தனை அடிகளையும் வாங்கிக் கொண்டான். பேனாவை எடுத்து அவன் பையில் போட்ட மாணவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டனர், அவமானமடைந்தனர். ஆசிரியரிடம் போய் தாங்கள் செய்த தவறை ஒத்துக்கொண்டனர். ஆசிரியர் மிகவும் வருத்தப்பட்டார். வகுப்பு முடிந்ததும் ஜானியிடம், என்னை பார்த்துவிட்டு போ என்று சொன்னார். மாலையில் வகுப்பு முடிந்ததும் ஜானி ஆசிரியரை போய் பார்த்தான். ஆசிரியர் அவனிடம், பேனாவை நான் எடுக்கவில்லை என்று நீ ஏன் கூறவில்லை? நீ கூறியிருந்தால் உன்னை அடித்திருக்கவே மாட்டேனே என்றார். அதற்கு அவன் ஒன்றும் பேசாமல் இருந்தான். ஆசிரியர் மிகவும் வருத்தத்தோடு அவனை அனுப்பிவிட்டார். பின்னர் அந்த ஆசிரியர் ஜானியிடம், நான் இயேசுவை பார்த்தேன் என்று கூறினார்.
தியான வசனத்தில் கூறியபடி இயேசுவும் நமக்காக அடிக்கப்பட்டார், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். ஆனால் அவர் தம்முடைய வாயை திறக்கவில்லை. மாறாக கொலை செய்ய அவரை ஒப்பு கொடுத்தவர்களுக்காக அவர் ஜெபித்தார். அவர்களுடைய பாவங்களை மன்னித்தார். கிறிஸ்தவர்களாகிய நாமும் அவருடைய குணத்தை ஜானியைப் போல் பிரதிபலிப்போமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.